ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்து மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் thuraiyur அக்ரி ஜெயபாலன் சாந்தி குடும்பத்தினருக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நல் ஆசியை வேண்டி ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் பசி தீர்க்கும் கம்மங்கூழ் சுமார் முன்னூறு நபர்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் வேளாண்மை அலுவலர் செல்வி அக்ரி மனோகரி குடும்பத்தினர் சார்பாக வழங்கப்பட்டது. தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.